வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நேற்றுக்கு வந்து பிக்பாஸ் கொண்டாட்டத்துக்கு போயிருந்தோம். பட் அந்த ஃபோட்டோக்களோ அல்லது வீடியோக்களோ நம்ம எதுவும் எடுக்கல. இருந்தாலும் வெளியில வந்ததுக்கப்புறம் Vichitra அவரோட ஃபோட்டோ எடுத்தது, தினேஷோட எடுத்தது, அர்ச்சனாவோட எடுத்தது, அப்படி சில சில ஃபோட்டோ நான் நிறைய எனக்கு இன்வால்வ் இல்லை. ராமச்சந்திரன் அவர்களோட வற்புறுத்துறதுனால தான் நிறைய ஃபோட்டோ நான் எடுத்துட்டேன். பட் அதே போல் Raveena வோட கூட நான் ஃபோட்டோ எடுத்தேன். அவங்கள்ட்ட நான் நிறைய பேசிகிட்டு இருந்தேன். பிராவோவோட பேசிட்டு இருந்தேன், கூல் சுரேஷோட பேசிட்டு இருந்தேன், நம்ம Vishnu வோட பேசிட்டு இருந்தேன். நிறைய பேரோட பேசின அனுபவங்கள் ஒவ்வொன்றையுமே நம்ம தனித்தனி வீடியோவாக, ரெக்கார்டட் வீடியோவாக போடலாம். பட் லைவ்லேயே நம்ம சில விஷயங்கள் பேசலாம் என்று இருக்கிறோம். தீராத Vichitra தினேஷ் பிரச்சனைக்கு தீர்வு பிக்பாஸ் கொண்டாட்டத்தில் கிடைத்ததா இல்லையா, பிக்பாஸ் கொண்டாட்டத்திலேயா இது முடியுமா அப்படிங்கிற ஒரு தீர்வை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருந்தோம் அப்படிங்கிறது தெரியும். இதுக்கு எண்டே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி ஒரு விரிவான விளக்கத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். இது பிக்பாஸ் கொண்டாட்டத்தில் நடந்ததை பத்தின ஒரு விமர்சனம் தானே தவிர அது பிக்பாஸ் கொண்டாட்டம் வந்தப்புறம் நான் விழாவாரியாக பேசுவோம். பட் இந்த விஷயம் வந்து ஒரு சின்ன ஒரு எதிர்ப்பை சந்தித்திருக்கிறார் தினேஷ் அவர்கள். அதை பத்தி தான் நம்ம கொஞ்சம் விளக்கமா பேச வேண்டியிருக்கு. பட் அதை பத்தி பேசிடலாம் அப்படின்னு. பிக்பாஸ் கொண்டாட்டத்துல ஒரு thanks சொல்லணும் ஒருத்தருக்கு அப்படின்னா, அதே போல இன்னொருத்தருக்கு வந்து நீங்க சாரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி வந்து பிரியங்கா சொன்னாங்க. அந்த இடத்துல வந்து Vichitra அவர்கள் தான் முத முதல்ல கூப்பிட்டாங்க. எப்பவுமே அந்த யாரும் வந்து அவ்வளவு சீக்கிரம் ரிஸ்க் எல்லாம் எடுக்க மாட்டாங்க. Vichitra அவர்கள் தயக்கமே இன்றி எழுந்து வந்தாங்க. வந்துட்டு thanks சொல்றதுக்கு ஒருத்தரையும் சாரி சொல்றதுக்கு ஒருத்தரையும் கூப்பிட்டாங்க. அதுல அதாவதுங்க, இப்ப நீங்க ஒரு ஒரு விஷயத்துல சாரி சொல்லணும் அப்படின்னா தினேஷ் அவர்களுக்கு நான் சாரி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாரி சொல்லணும்னா, அதாவது நான் வந்து இன்டென்ஷனா நான் பேசல, இன்டென்ஷனா நான் பேசியிருந்தால் அந்த ரக்ஷிதா பத்தி பேசியிருந்தாங்க இல்லையா, அந்த பிக் பாஸ்ல பேசினது ஒரு கோவத்துல வந்து வந்த வார்த்தைகள் தான் அது. நான் வந்து ஒரு பகிரங்க மன்னிப்பு சாரி கேட்டுக்கிறேன், பட் இது இதோட முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்ல அவங்க அந்த சாரியை கேட்டாங்க தினேஷ் அவர்கள்ட்ட. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சாரி கேட்ட விதம் வந்து ரொம்ப அருமையா கொண்டு போயிருந்தாங்க Vichitra அவர்கள். அதாவது அவங்க என்ன பேசணுமோ அதை பேசியிருந்தாங்க, ரொம்ப அழகா சொன்னாங்க. அதாவதுங்க எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வரணும், இதுக்கு வந்து இங்க பிக்பாஸ் கொண்டாட்டத்துல ஒரு முடிவை நாம் கொண்டு வந்து விடலாம், இதுக்கு மேல இதை பத்தி பேச வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் எனக்கு அவர் மேல வேற எதுவும் பெருசா எனக்கு கோவம் இல்லை. என்னை பத்தி அவர் பேசியிருக்காரு, நிறைய விஷயங்களை நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி இதை இதோட முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு தான் Vichitra அவர்கள் அந்த மன்னிப்பை, பகிரங்க மன்னிப்பை அங்க கேட்டாங்க. 2-3 தடவை கேட்டாங்க. அதுவும் இவரை கொண்டு வந்து நிக்க வச்சுட்டு கேட்டாங்க. பட் அந்த இடத்துல அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ஒரு தீர்வு. நான் நீங்க அதாவது நான் எதுவுமே மனசுல வச்சுக்கல மேடம், நான் எதையுமே மனசுல வச்சுக்கல, விடுங்க அப்படின்லாம் சொன்னார். நான் உங்க மன்னிப்பை ஏத்துக்கிறேங்கிற மாதிரி ஏதோ சொல்லி அது கிளம்பி போயிட்டார். சரி ஓகே இதோட முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சோம். பட் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் வந்து வந்தார். வந்துட்டு அவரோட டேர்ன்ல வரும்போது, அதாவதுங்க நான் இங்க ஒரு சிலர் thanks சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பேரை சொன்னாரு. அதுக்கப்புறம் Vichitra அவர்களோட அந்த இது வரும்போது சாரி கேட்கணும் அப்படிங்கும்போது என்னோட சாரிக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்னு உள்ள பிக் பாஸ் வீட்டுல என்ன சொன்னாரோ அதையே இங்க திரும்பவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறச்ச இந்த உங்க சாரிக்கு என்னங்க வேல்யூ இருக்கு எனக்கு புரியவே இல்லைங்க. நம்ம இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பரம் ஒரு மன்னிப்பு கேட்பதுங்கிறது வந்து சகஜமான ஒன்றுதான். கணவன் தவறு செய்தால் மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்கலாம், மனைவி தவறு செய்தால் கணவர் மன்னிப்பு கேட்கலாம். நான் இதுல ரக்ஷிதாவையோ அல்லது தினேஷையோ நான் உள்ள கொண்டு வரவே விரும்பவில்லை. காரணம் என்னன்னா அவங்களோட பர்சனல் லைஃபுக்குள்ள நம்ம போக வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஆனால் Vichitra அவர்கள் வந்து வெளியில நீங்க அவங்கள பாதிச்சிருக்கீங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு இடத்துல அவங்கள திருடி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாரு தினேஷ். அந்த திருடின்னு சொன்ன வார்த்தை எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு அது இல்லையா? அவங்க திருடவே கிடையாது. அதை வந்து Poornima வந்து சொல்லிட்டாங்க, நாங்க தாங்க திருடணும், அவங்கள எங்க திட்டுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்ப நீங்க தானே பதில் சொல்லாம இருந்தீங்க, இப்ப நீங்க தான் போய் சாரி கேட்கணும் அவங்கள்ட்ட, நான் கேட்க மாட்டேன், அந்த சாரிக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இரண்டாவது, இந்த உப்மாவோ ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு மறுநாள் குப்பை தொட்டில போட்டாரு. அதை வந்து Vichitra பார்த்துட்டு வந்து கேட்டாங்க, ஏங்க என்னங்க இது, இந்த மாதிரி அதை கொட்டிட்டாங்க, சுட வச்சு ஹீட் பண்ணி சாப்பிட்டுருக்கலாமே யாராவது அப்படின்னு சொன்ன உடனே, என்ன கண்டென்ட் பண்றதுக்காக வந்துட்டீங்களா, என்கிட்ட இருந்து கண்டென்ட் வாங்கணுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி திட்டினார் அவரு. அந்த மாதிரி பல இடங்கள்ல he wanted to create issue with Vichitra. அது வந்து நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்தோம். அதே போல இன்னும் சில இந்த இவ Maya வந்து ஏதோ சக்கரை வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நல்ல வேளை கேமரால Vichitra அவங்க காட்டினாங்க. Vichitra அதை காட்டலைன்னா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச Vichitra மேலதான் தப்பு அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஒரு கேமரால பாருங்க, இப்ப கரப்பான்பூச்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை போட்டுட்டு இதுல கழுவிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சம்திங். அந்த அதை வந்து குப்பத்தொட்டில போட்டாங்களான்னு பாரு, செக் பண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாரு தினேஷ். அதாவதுங்க அவங்கள வந்து அவ்வளவு கரிச்சி கொண்டாரு. அந்த Maya தான், மாயாவோட சக்கரைனா Maya வந்து சண்டை போட்டுமே, இவருக்கு என்ன வந்தது? சமையற்கட்டுக்குள்ள யாரும் வந்துடக்கூடாது அவருக்கு, அவரோட டாமினேட்டிங் ஏரியா அது. நிறைய தினேஷ் வந்து நல்ல விஷயங்களும் பண்ணிருக்காரு. சமையற்கட்டை தான் வந்து பொறுப்பா பாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அது இன்டென்ஷனா பண்ணாரா, கண்டென்ட்டுக்காக பண்ணாரா, மக்களோட பார்வை இழுக்கணுங்கிறதுக்காக பண்ணாரா அப்படிங்கிற கேள்வி இல்ல. சுத்தமா வச்சுக்கணும், சமையல் கட்டை நான் தான் பாத்துக்கணும்னு ஒரு இன்டென்ஷன்ல இருந்தாரு, அது நான் பாராட்டுறேன். ஆனால் அவருடைய தவறுகளையும் சுட்டிக்காட்ட வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். ஒரு விஷயங்க, தினேஷ் வந்து மன்னிப்புக்கு வேல்யூ இருக்கு அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு மனிதர்களை மதிக்காதது. என்கிட்ட நீங்க ஆட்டிடியூட் கூட நினைச்சுக்கோங்க அப்படின்னாரு. ஆட்டிடியூடு இல்லைங்க, இது வந்து ஒரு அராஜக போக்கு. இது நீங்க தவறு செய்த இடத்துல நீங்க ஒருத்தரை திருடிங்கிறீங்க, அந்த இடத்துல அவங்க வந்து அந்த செயலை செய்யல, சொன்னது நீங்க தான். அதனால நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும். Vichitra அவர்கள்ட்ட நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது என்னோட இன்டென்ஷன். ஏன்னா இது வந்து ஒரு தவறை செய்து விட்டு நான் மன்னிப்பே கேட்க மாட்டேன், என்னோட மன்னிப்புக்கு ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதுக்கு வந்து ஒரு எண்டு வரணும் அப்படின்னு சொல்லி Vichitra விரும்புறாங்க. பட் அது அவங்க Vichitra நினைப்பது தவறே கிடையாது. என்ன கேட்டீங்கன்னா அதுக்கான பலனை தினேஷ் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேங்க, Vichitra அவர்களுக்கும் அது நெகட்டிவா போச்சு, தினேஷுக்கும் நெகட்டிவா போச்சு. Vichitra அவர்கள் கடந்த கடைசி ஒரு 3 வாரம் சரியாக விளையாடவில்லைங்கிறது நானே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்க Maya வோட போய் உட்காந்துட்டாங்க, Poornima மடியில படுத்து தூங்குறாங்க, அவங்க Poornima இது Vichitra மடியில தூங்குறாங்க. அதெல்லாம் வந்து அதாவது என்ன, இனிமேல் சண்டை போட போறது இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்தது அவங்களுடைய தவறு. அதே போல தினேஷோட பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அதை வந்து கண்டும் காணாமல் விட்டுருக்கலாம், அல்லது அவரோட பிடிக்கலன்னா அவர் ஒதுங்கி இருக்கலாம், அதை அவங்க பண்ணல. அதே போல தினேஷ் அவர்களும் Vichitra அவர்களை கண்டென்ட்டுக்காக வந்து பயன்படுத்தி கொள்ள முயற்சித்தார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. எதுக்கு எடுத்தாலும் அவங்க கிட்ட பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் அவங்க கிட்ட பிரச்சனை. வேற யார்ட்டா ஏன் Maya Poornima கிட்ட இவர் ஏன் சண்டையே போடல? எதுக்கு? ஏன்னா அங்க ஏதாவது பிரச்சனை வந்துருமோங்கிற ஒரு பயம் இல்லையா, அந்த பயத்தை நீங்கள் வந்து வெளிக்காட்ட முடியாமல் அப்படி பண்ணீங்க. பட் அதே போல Vichitra அவர்களையும் கண்டுக்காம விட்டுருக்கலாமே, நீங்க ஏன் அதை வந்து பெருசா இஷ்யூ ஆக்குறீங்க? ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி வந்து என்னது மேன் ஹேண்ட்லிங் பண்ணிட்டீங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அதாவதுங்க ஒருத்தர் யார் வந்து பிரச்சனை அதிகமா பண்ண மாட்டாங்க, அவங்கள்ட்ட போய் சண்டை போடுவீங்க. அர்ச்சனா கிட்ட பண்ணும்போது என்ன பண்ணாங்க, எதிர்த்து சண்டை போட்டு ஒதுக்கி போனாங்கல்ல அவங்க, என்ன ப்ரோ எப்ப பார்த்தா சண்டை போட்டே இருக்கீங்கன்னு கோச்சிட்டு போனாங்க. பட் Vichitra அப்படி பண்ணல உங்கள்கிட்ட, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஸோ அவங்க வந்து ஒரு தனிப்பட்ட முறையில உங்களை எதுவுமே பண்ணல. ஆனா நீங்க வந்து பேக் பைட்டிங் பண்ணிட்டு இருந்தீங்க, பின்னாடி போய் பேசிட்டே இருந்தீங்க. எவ்வளவு தூரம் பேசிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். 36வது நாள் நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. அதாவது நம்ம Pradeep போனதுக்கு மறுநாள் நினைக்கிறேன், அதுக்கு அடுத்த வாரமா இவங்க அர்ச்சனாவோட, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு அவர் பேசியதை திங்கட்கிழமை நமக்கு 24/7 காட்டுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரத்துக்கு மேல தினேஷ் அவர்கள் வந்து Vichitra பத்தின ஒரு நெகட்டிவ் இதை வந்து அர்ச்சனாவுக்கு பாடம் எடுக்கிறார். நிறைய நம்ம தான் லைவ்ல உட்காந்துப்பேன் நைட்டெல்லாம், நான் தூங்கவே மாட்டேன், உங்களுக்கு தெரியும். லைவ் முடிஞ்சோன்னா அங்கே போய் உட்காந்துப்பேன், பார்த்துட்டே இருப்பேன்னு தெரியும் இல்லையா. அங்க வந்து அவ்வளவு தூரம் பேசிக்கிட்டே இருந்தார். அது லைவ்ல இருந்தது, இப்போ நீங்க எபிசோட்ல பார்க்க முடியாது, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில நீங்க எவ்வளவு தூரம் பேசிட்டு இருந்தீங்கிறதெல்லாம் நாங்க பார்த்தோம். ஸோ எங்களுக்கு தெரியும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு. அதாவது Vichitra அவர்கள் அந்தந்த இன்டென்ஷன், அதாவது காரணத்தோட பண்ணுவாங்க. அடுத்த நாள் தினேஷோட உட்காந்து பேசுவாங்க, அது அவரே ஒத்துக்கிட்டாரு. இப்ப இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தை கூட அவர் சொல்லியிருக்காரு. அதனால நான் என்ன சொல்றேன், அவங்க வந்து இறங்கி இறங்கி வந்துட்டே இருக்காங்க. பட் இங்க இறங்கி வராதவர் வந்து தினேஷ் அவர்கள் தான். அதை நான் நிறைய இடங்களை பதிவு பண்ணிருக்கேன், இங்கேயும் பதிவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருந்தோம். நான் பிக் பாஸ் கொண்டாட்டத்தை பத்தி வேற எந்த தகவலும் சொல்லலைங்க. இந்த இஷ்யூ ஒன்றும் இருந்தது, இதை பத்தி சொன்ன அவங்க போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அது இன்னும் விரிவாக கூட நம்ம பேசலாம். பட் இந்த செக்மெண்ட்ல நடந்த சில சம்பவங்களை மட்டும்தான் நான் சொல்ல போறேன். பிக் பாஸ் கொண்டாட்டத்தோட கண்டென்ட்டோ எதுவுமே நான் வந்து வெளியில எடுக்கவில்லை அப்படிங்கிறதையும் நான் இங்க சொல்லிக்கிறேன். ஸோ இது ஒரு டிஸ்கிளைமர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ Vichitra அவர்கள் மீது எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறது. அவங்க என்கிட்ட தனிப்பட்ட முறையில சில விஷயங்களும் பேசினாங்க. அதெல்லாம் இங்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இந்த இஷ்யூல வந்து தினேஷ் அவர்கள் மீது எனக்குமே வருத்தம் இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு பண்றதுக்காக தான் இது நான் இவரு நம்ம ராமச்சந்திரன் வந்து போட்டோ எடுத்தாரு, வாங்க சார் அப்படின்னா நானும் தினேஷோடய ஒரு போட்டோ எடுத்தேன், நான் இல்லைன்னு சொல்ல. பட் தனிப்பட்ட முறையில எனக்கு தினேஷ் மேல எல்லாம் கோபம் கிடையாது. ஏன்னா எனக்கு Vichitra அவர்களையும் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது வந்து ஆஸ் அ ஃபேனா எனக்கு பிடிக்கும். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, எஜுகேஷன் விஷயத்த சண்டே அன்னைக்கு நைட், அதாவது பிக் பாஸ் ஆரம்பத்துல முதல் நாளே ரொம்ப கேஷுவலா சொன்னாங்க Vichitra, எல்லாருக்குமே தெரியும். அது ரெண்டாவது வாரத்துல பெரிய இஷ்யூ ஆச்சு. நான் அந்த அன்னைக்கே நான் சொல்லியிருக்கேன், அதாவது எஜுகேஷன் இஷ்யூ பொறுத்த வரைக்கும் Vichitra அவர்கள் பக்கம் தான் நான் நிற்பேன். அவங்க ஒரு வாரத்துல வந்த வெளியில வந்தாலும் சரி, அவங்க சொன்ன மாதிரி 2 வாரத்துல வெளில வந்தாலும் சரி, அவங்க போற வரைக்கும் நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எஜுகேஷன் இஷ்யூல நான் வந்து Vichitra அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சேன். பட் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு இருப்பது காரணம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க அப்படின்னா அதை கடைசி வரைக்கும் நிக்கிறாங்க. அதே போல ஒரு விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கறோம்னா இம்மிடியட்டா கேட்கறாங்க, இறங்கி வராங்க. அவங்க வயசையும் மீறி ஒரு நான் தன்னை விட வயதில் குறைந்த ஒருத்தட்ட மன்னிப்பு கேட்கறாங்க அப்படின்னா அதுவே பெரிய விஷயங்க. அதுவே தினேஷ் போன்றவங்களுக்கு புரியல. அர்ச்சனாலாம் வெளியில வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு அர்ச்சனாவே பிடிக்கும், நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். பட் அர்ச்சனாவை விட ஒரு படி மேல Vichitra அவர்களை, Vichitra அவர்களோட ஃபேன் நான் அப்படி எல்லா இடத்துலயுமே சொல்லியிருக்கேன். அதே போல ஆறாவது வாரத்துலயே நான் சொல்லிட்டேன், Archana will be the title winner. ஆனாலும் Vichitra அவர்கள் தான், நான் வந்து Vichitra அவர்களோட ஃபேன். பட் நான் ஒரு சேனல் நடத்துறேன், எல்லா ரசிகர்களுமே வந்து இங்க வந்து பேசுறாங்க, நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். பட் ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் நான் Vichitra அவர்களுக்கு எதிராக பேசுறவங்க கிட்ட நான் ரொம்ப கோபமா பேசியிருக்கேன், நிறைய பேருக்கு தெரியும் அது. அது என்னன்னா அவங்க மேல ஏற்பட்ட அந்த ஒரு பாசம், அது என்னவோ தெரியல, எனக்கு வந்து அவங்கள மீறி வேற ஒருத்தரை எனக்கு அந்த இடத்துல வச்சு பார்க்கவே பிடிக்கல. அவங்க ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்கிறதான் முக்கியமே கிடையாதுங்க ஒரு எஜுகேஷன் மேட்டர்ல. ஏன்னா நாங்களாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சோங்கிறது எங்களுக்கு தெரியும். அது வந்து எவ்வளவு வேல்யூ. இப்ப நாங்க படிச்சதுனால என்னுடைய குடும்பம் எவ்வளவு முன்னேற்றத்துக்கு வந்தது அப்படிங்கிறது எங்க ஊர்ல இருக்க, எங்க கிராமத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியும். அதோட வேல்யூ அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதை தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன். ஸோ அந்த விஷயத்தை நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் பேசுறேன். ஸோ இந்த அதாவது தன்னை விட வயதில் மூத்த, தன்னை விட சினிமா ஃபீல்ட்ல சீனியராக இருக்கிற Vichitra அவர்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற தினேஷ் அவர்களுடைய இந்த பார்வை கண்டனத்திற்குரியது அப்படிங்கிறத நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். காரணம் என்னன்னா, இதை வந்து நம்ம சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒருத்தர் வந்து நான் பேசவே மாட்டேன், மன்னிப்பே கேட்க மாட்டேன் அப்படின்னா நீங்க மன்னிப்பு கூட கேட்க மாட்டாங்க, அதை ரியலைஸ் பண்ணவே இல்லையா. உங்களுக்கு திருடின்னு சொல்றேங்க, உங்களோட வயதில் மூத்தவரை நீங்க திருடின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு சாரி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா அதை விட வந்து மோசமான செயல் வேற எதுவும் இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் இது தினேஷ் கிட்டவே விட்டுறலாம். தினேஷ் அவர்கள் பாக்குறது கூட வாய்ப்பு இருக்கலாம், எனக்கு தெரியாது. அப்படி பார்த்தால் இதை புரிந்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி. Thank you all. Bye to everyone.